விருத்தாசலம் அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் பக்தர்கள் உண்டியலில் செலுத்திய காணிக்கைகளை உண்டியல் திறந்து எண்ணும் பணி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் நிரந்தர உண்டியல் ஒன்பது, திருப்பணி உண்டியல் ஒன்று என மொத்தம் பத்து உண்டியல்கள் திறந்து எண்ணும் பணி நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு இந்து அறநிலையத்துறை கடலூர் உதவி ஆணையர் சந்திரன் தலைமையில் செயல் அலுவலர் மாலா முன்னிலையில் பத்து உண்டியல்களை பிரித்து எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் பதிமூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து நானூற்று முப்பத்தி மூன்று ரூபாயும், தங்கம் ஆறு கிராமும், வெள்ளி நூற்று பதினோரு கிராமும் காணிக்கையாக பக்தர்களால் செலுத்தப்பட்டிருந்தது. இந்த பணியில் கோவில் மேலாளர் பார்த்தசாரதி, கோவில் ஊழியர்கள், சமூக ஆர்வலர்கள், சிவனடியார்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.